அருங்கொடை நாதரே, எங்களின் ஆண்டவரே, எங்களை வரையில்லா வரங்களாலும் கொடைகளாலும் நிரப்புபவர் நீரே. குறிப்பாக மனிதராம் எங்களுக்கு பேச்சாற்றலை, நாவன்மையை கொடையாக தந்து மற்ற உயிரினங்களிலிருந்து மாறுபட்டதும் தனித்துவமிக்கதுமான படைப்பாக மாற்றினீர். வல்லமை மிக்க ஆண்டவரே, எமது வாயினின்று வெளிவரும் வார்த்தைகளால் ஒன்றை உருவாக்கவும் முடியும், உருக்குலைக்கவும் முடியும் என்பதை நீதிமொழிகள் புத்தகம் அலகு பதினெட்டு இருபத்தி ஒன்றில் வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே என்று நீர் அறிவுறுத்துகின்றீர். தகப்பனே, நாங்கள் பல வேளைகளில் எலும்பில்லாத இந்த நாவாலே பல மனிதர்களின் எலும்பினை உடைக்கின்ற அளவிலான கடின வார்த்தைகளை பேசி பிறரின் மனதினை காயப்படுத்துவதோடு மாறாத ரணங்களையும் ஏற்படுத்தி விடுகிறோம். இன்று எங்களுக்கு நாவடக்கம் என்ற கொடையை தந்து நாங்கள் நாவினால் நல்ல வார்த்தைகளை மட்டும் பிரயோகப்படுத்தும் நல் மனதையும் தாரும். ஆமேன்.